காலையிலேருந்து ஒரு வேலையும் பார்க்கல. நல்லா சாப்பிட்டுட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து கதை தான் பேசிகிட்டு இருந்தேன். ஒரு 11:30 மணிக்கு போல் தான் கிச்சனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாத்திரத்தெல்லாம் பொறுக்கி போட்டு விளக்கிட்டு அப்படியே அடுப்பெல்லாம் கூட்டி விட்டாச்சு. ஊர்லேருந்து என் நாத்தனார் வேறு வந்துருந்துச்சா காலேஜ் லீவுன்ட்டு. வரப்பே வீட்டுக்கு பல்காக டீ தூள் மட்டும் வாங்கிட்டு வந்துருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு. அதில் டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே ஃபுல்லாக கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. மதிய சாப்பாட்டுக்கு வந்து மாமா மட்டன் சிக்கன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அத்தைக்கு வரப்போ ஒரு கிஃப்ட் வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மேடம் அது என்னன்னு பிரித்து காமிச்சாங்க. ஹேண்ட்பேக் தான் வாங்கிட்டு வந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு இந்த கரடி பொம்மை, அவங்க ஒரு கார்ட்டூன் வந்து பார்ப்பாங்க இந்த கரடி, அதனால அவங்களுக்கு அது. எனக்கு 2 கிளிப்பு ஒரு பேண்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நமக்கு இதுதான் தேவைப்படும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நம்ம செல்லக்குட்டிக்கெலாம் வந்து முட்டைக்கோஸ் தான் வந்து நல்லா சீவி கொடுக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்து சீவிட்டு இருந்தேன். என் கை வலிக்கு சீவி எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்குமே நான் தான் என் கையாலே போட்டேன்னா எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.